Hello friends, welcome to Tamil History. இவ்வளோ நாளாக நம்ம எல்லாருமே நிலப்பரப்புக்கு மேலே இருக்கிற இந்த ஒரு கட்டடத்தை யாரா கட்டியிருப்பா, இந்த ஒரு கோயிலில் இவ்வளோ மர்மங்கள் இருக்கா, பூமி எப்படி உருவாச்சு, நிலா எப்படி உருவாச்சு, செவ்வாய் கிரகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நம்மளை சுற்றி நம்ம நிலப்பரப்புக்கு மேலே இருக்கிற விஷயத்தை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்திருக்கோம். ஆனால் நிலப்பரப்பையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, அதுதான் கடல். அப்படிப்பட்ட கடலுக்கு அடியில் என்னடா இருக்குது அப்படின்ற மாதிரி யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதனுடைய ஆழம் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சிருக்கோமா? கடலுக்கு அடியில் அதிகபட்சமாக போகக்கூடியது நீர்மூழ்கி கப்பல் தான். அப்படிப்பட்ட நீர்மூழ்கி கப்பலே 2400 அடி தான் அதிகமாக போயிருக்கு. ஸோ இதுதான் கடலுடைய ஆழமா. ஸோ இதையும் தாண்டி கடல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஒரு நார்மலாக ஒரு மனுஷன் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் கடலுக்கடியில் போகணும் அப்படின்னா அவனால் 1 கிலோமீட்டருக்கு மேலே போக முடியாது. இதுவே ஆக்சிஜன் சிலிண்டரோட போகணும் அப்படின்னா 328 அடிக்கு மேலே போக முடியாது. ஆனால் இதையும் பார்த்தீங்கன்னா 2 மனிதர்கள் பிரேக் பண்ணியிருந்திருக்காங்க. 702 அடி ஆழம் போய் ஹெர்பர்ட் நிட்ஸ் அப்படின்ற ஒரு உலக சாதனை பண்ணியிருந்திருக்காரு. இவரையும் தாண்டி 1089 அடி ஆழம் வரைக்கும் போய் அகமத் கபர் அப்படின்ற ஒரு உலக சாதனை பண்ணியிருந்திருக்காரு. இவங்க 2 பேரும் தான் ஆக்சிஜன் சிலிண்டரோட கடலுக்கடியில் அதிக தூரம் சென்ற மனிதர்கள். ஆனால் இதையும் தாண்டி அவதார் மூவியோட டைரக்டர் ஜேம்ஸ் கேமரூன் பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டை உருவாக்கி கடலுக்கு அடியில் 35,761 அடி வரைக்கும் போயிருந்திருக்காரு. ஸோ இதுதான் கடலுடைய ஆழமா அப்படின்னு கேட்டால் இதையும் தாண்டி கடல் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ கடலுடைய ஆழம் எவ்வளோடா இருக்கும் தெரிஞ்சுக்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. விண்வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு பூமி நல்லா ப்ளூ கலரில் தெரியும். அதுக்கான காரணம் பூமியில் 70% நீர்ப்பகுதி தான் அமைஞ்சிருக்கு. இதனால தான் பூமியை ப்ளூ பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட 70% நிறைஞ்ச கடல் பகுதியில் மனிதர்களால் ரிசர்ச் பண்ணப்பட்ட பகுதி வெறும் 5% தான். மீதி இருக்கிற 65% இன்னும் மனிதர்களால் ரிசர்ச் பண்ணப்படலை. ஆனால் அந்த 5% ரிசர்ச் பண்ணதை வச்சு பூமியிலேயே மிக ஆழமான கடல் பகுதி அப்படின்றது மரியானா ட்ரென்ச் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. 2012 டீப் சி சேலஞ்சில் கலந்துக்கிட்ட அவதார் மூவியோட டைரக்டரான ஜேம்ஸ் கேமரூன் பார்த்தீங்கன்னா ஒரு ரொபோட்டிக் சப்மெரீனை உருவாக்கி 35,761 அடி வரைக்கும் கடலுடைய ஆழத்தை வந்து கண்டுபிடிச்சிருந்திருக்காரு. இதுவே 1960 பார்த்தீங்கன்னா Jacques Piccard and Don Wells இவங்க 2 பேரும் 36,000 அடி வரைக்கும் கடலுடைய ஆழம் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. இந்த ஒரு ஆழத்துக்கு சூரிய ஒளியால் கூட போக முடியாது. இந்த ஒரு ஆழத்தில் ஏதாவது ஒரு மிஷினோ இல்லை மனிதர்களோ போனாங்கன்னா அங்கே இருக்கிற ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இப்போ வரைக்கும் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட மிக ஆழமான கடலுடைய அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 36,000 அடி தான். ஆனால் இதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் கடல் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடலுடைய ஆழம் எவ்வளோடா இருக்கும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஆனால் அந்த ஒரு கேள்விக்கு இப்போ வரைக்கும் யாராலையுமே விடை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா கடலுடைய ஆழம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியல. ஆனால் இப்படிப்பட்ட கடலுக்கு அடியில் நிறைய ஆபத்தான மிருகங்கள் இருக்கும், அதாவது ஆபத்தான உயிரினங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. நம்ம நார்மலாக பார்க்குற மீன்களை விட ரொம்பவே ஆபத்தான உயிரினங்கள்லாம் கடலுக்கு அடியில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கடலுக்கு அடியில் நதி ஓடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயம். என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஆமாங்க, நம்ம எல்லாருமே நிலப்பகுதிக்கு மேலே தான் நதி ஓடிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துருப்போம். கடலுக்கு அடியில் எப்படிடா நதி இருக்கும், இதுக்கு எப்படிடா வாய்ப்பு அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்பீங்க. ஸோ அதை நான் இப்போ உங்களுக்கு கிளாஸிஃபை பண்ணுறேன். பூமியில் மனிதன் உருவான காலத்துக்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்குமே பல பருவநிலை மாற்றங்கள் தோன்றிட்டே இருக்குது. அதனால் இப்போ வரைக்குமே கண்டினியூஸாக மழை அப்படின்ற ஒன்று பொழிஞ்சிட்டே தான் இருக்குது. அப்படி பெய்த மழை எல்லாமே நிலத்தடி நீராகவும் நதிகள் மூலமாகவும் கலந்து எங்கே போய் சேருது அப்படின்னா ஆப்வியஸாக கடல் தான். ஸோ மனிதர்கள் நிலத்துக்கு அடியில் இருக்கிற நீரை இப்போ போர்கள் மூலமாக உறிஞ்சி எடுத்துடுறான். ஆனால் நதிகள் மூலமாக கடலுக்கு போன நீர்கள் எல்லாமே இப்போ நதியை, அதாவது அண்டர் வாட்டர் ரிவராக இருக்குது அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இதை நானே ஸ்டார்டிங்கில் நம்பல. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் பல ரிசர்ச் பண்ணி இதை ஸ்ட்ராங்காக அண்டர் வாட்டர் ரிவர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. நீங்கள் எல்லாருமே ஒரு கொஸ்டின் கேட்கலாம் இந்த இடத்துல, அது எப்படிடா கடல் நீரும் நார்மலாக அண்டர் வாட்டர் ரிவர்னு சொல்லி அந்த நீரும் மிக்ஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஆனால் மிக்ஸ் ஆகாதுங்க. ஏன்னா அது நீருடைய டென்சிட்டியும் டெம்பரேச்சர், அது மட்டும் இல்லாமல் பூமியோட ரொட்டேஷன், இது மூணு தான் அதுக்கான காரணம். இந்த ஒரு ரீசனால் அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய ஒளி படுற கடல் மட்டத்துடைய நீர்ப்பகுதி ரொம்பவே ஹீட்டாக இருக்கும், சூரிய ஒளி படாத நீர்ப்பகுதி ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இதனால் அங்கே ஒரு மிகப்பெரிய கரண்ட் சப்ளை உருவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. கூடவே பூமியோடைய ரொட்டேஷன் காரணமாக அந்த கரண்ட் சப்ளை அப்படியே பாஸ் ஆகுது. ஸோ இந்த ஒரு ரீசனால தான் ரிவர் மாதிரி கண்டினியூஸ் இந்த நீர் போய்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருந்திருக்காங்க. இந்த வகையில் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவில் 115 அடி ஆழத்தில் செனோட்டோ ஆஞ்சலிட்டா அப்படின்ற ஒரு நதி உருவாயிருக்கு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. பிளாக் சீல பார்த்தீங்கன்னா 100 அடி ஆழத்தில் வேர்ல்டுலேயே 6th பிக்கஸ்டான ரிவர் இருக்குது அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்ஃப் ஸ்ட்ரீம் அப்படின்ற பிக்கஸ்ட் அண்டர் வாட்டர் ரிவர் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு ரிவர் அண்டர் வாட்டர் இருக்கிற எல்லா ரிவரையுமே இணைக்கக்கூடிய ஒரு ரிவராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரிவரை நம்ம சேட்டலைட் மூலமாக பார்த்தா நமக்கு ரொம்பவே கிளியராக ப்ளூ கலரில் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்தளவு ஒரு ப்ளூ கலரில் தான் இந்த கல்ஃப் ஸ்ட்ரீம் அப்படின்ற அண்டர் வாட்டர் ரிவர் வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. இது இல்லாமல் வேறு எந்த மாதிரியான அப்டேட்ஸ் நம்ம பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe Tamil history. Next இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.